அவர் ஒரு குட்டி, ஒரு நாய்க்குட்டி 25 20லேருந்து 1 லட்சம் வரைக்கும் இருக்குது. இது ஒரு பெரிய சந்தை. அதனால என் நாயை தெருவில் போட்டு அவன் நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டான். அதனால அது வீட்டு நாயாக அது தெரு நாயமாக இருக்குது. இதான் நாய், நம்ம நாய். அதை அது உரிய பராமரிப்பு இல்லாதனால அது எண்ணிக்கை பெருகிருச்சு.
தெருநாய்களால இந்த ரேபிஸ் நோய் அந்த பரவுற அந்த
இல்லை இல்லை அது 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 வந்து இப்போ அண்ணன் சொல்கிறது வந்து நம்ம கழுதைன்னா ஒரு இழிபிறப்பு மாதிரி இருக்குது. கழுதையிலே அழிஞ்சிருச்சு, வண்ணத்து பூச்சி அழிஞ்சிருச்சு, சிட்டுக்குருவி அழிஞ்சிருச்சு. நம்ம எந்த அழிவையும் கவலைப்படலை. சக மனித சாவையே சகித்துக்கிட்டு தான் நம்ம போகிறோம். நாய்களை முற்றிலும் முழுதாக ஒழிக்கிறது என்ன பேராபத்துக்குன்னா எலிகள் பெருகும், அப்போ பிளேக் நோய் வரும். இப்போ இந்த நோய் அதிகரிக்குதுன்னா அந்த நோய் வரும். எதையும் ஒரு சமநிலையில் வைக்கணும். அப்போ அதை முறையாக மாநகராட்சி நாய்களை எடுத்து அதுக்கு தடுப்பூசி போட்டு அது பண்ணணும். அதுக்காக நீங்கள் என்னென்னா தெரு நாயின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுதான் நம்ம வீட்டு நாய், அதுதான் நாட்டு நாய். நம்ம வெளிநாடுகளில் இருக்கிற இந்த உயர்தர நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோடனே நம்ம ஆள் ரோட்டுக்கு வந்துட்டான், அவன் தெரு நாயாக ஆகிட்டான். அவனுடைய பராமரிப்பு செலவு கம்மி. அவன் இருக்கிற மிச்ச கஞ்சியை சாப்பிட்டுட்டு வீட்டு வாசலில் கிடப்பான், பாதுகாப்பாக இருப்பான், ஆடு மாடு மேய்க்க வருவான், வேட்டைக்கு போவான், எல்லாம் செய்வான். இவனுக்கு தனியாக பிஸ்கட், அந்த உணவு தனி, அவனுக்கு தனி மருத்துவம், அவனுக்கு தனி. அவர் குளிரூட்டப்பட்ட அறையில் தான் இருப்பார். அவர் ஒரு குட்டி, ஒரு நாய்க்குட்டி 25 20லேருந்து 1 லட்சம் வரைக்கும் இருக்குது. இது ஒரு பெரிய சந்தை. அதனால என் நாயை தெருவில் போட்டு அவன் நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டான். அதனால அது வீட்டு நாயாக அது தெரு நாயமாக இருக்குது. இதான் நாய், நம்ம நாய். அதை அது உரிய பராமரிப்பு இல்லாதனால அது எண்ணிக்கை பெருகிருச்சு. இங்கே போவோர் வருவோர்கள்லாம் அது கொஞ்சம் கறியை வாங்கி போட்டு பழக்கி விட்டோடனே அதை ஒரு இந்த நாய் பராமரிப்பு ஒரு பெருமைக்காக அது என்ன செய்யுது, அதை சாப்பிட்டு பழகிடுது. பழகணுன்னு இந்த சுவையில் வந்து அங்கே திருப்பூரில் காங்கேயத்தில் பல ஆடு மாடுகளை கடிச்சிருச்சு, இங்கே பெரம்பலூரில் கடிச்சிருச்சு. அதனால் விவசாயிகள் பாதிப்பு. அதுக்கெல்லாம் நாங்கள் அறிக்கை கொடுத்து பேசணும். அது அரசு அது பொறுப்பாக எடுத்து அணுகணும். அதுக்காக நாயை முற்று முழுதாக ஒழிச்சிடுறதுங்கிறது ஏழ்மையை ஒழிக்கணும்னா ஏழைகளையெல்லாம் கொன்றணுங்கிற முடிவு வரக்கூடாது. புரியுதா? குடிசையெல்லாம் வீடுனா குடிசையெல்லாம் தீ வச்சு கொளுத்திடுறதுலான்னு வரக்கூடாது. அது ஒரு சரி பண்ணும். அதை சரி பண்ண
அமெரிக்க அதிபர் 50% வரியை வந்து முதலே போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரியை வந்து ட்ரம்ப் இந்த வரியை முதலே போட்டிருக்கணும்.
யார் சொல்கிறது?
எப்போ இப்போ போட்ட 50% பல்வேறு செக்டார் எல்லாம் முடிஞ்சு போயிடும். டெக்ஸ்டைல் செக்டாரு, நவரத்னம், தோல், மீன் எல்லாமே முடிஞ்சுது. இப்படி பேசுறது எப்படி பார்க்குறீங்க?
அவர் பேசுகிறதுல எனக்கு ஒன்றும் வியப்பு இல்லை. அவர் புவி வெப்பமாகுதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்ங்கிறப்பல. அவர் ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கார், ஒரு வல்லாதிக்கத்தின் அதிபர். அவர் செய்கிறார். அதை அவர் அவர் நாட்டுன்னு பார்க்குறாரு. நம்ம அவங்கள சார்ந்து நம்ம வர்த்தகத்தில் நிறையா இந்த உலகம் சந்தைமயமாக்கப்பட்டதில் பிற நாடுகளை சார்ந்து சார்ந்து இருந்ததில் நம்ம பாதிக்கப்படுறோம். இப்போ பின்னலாடை நீங்கள் ஒரு நெசவில் மட்டும் பார்க்குறீங்க, இது ஒவ்வொரு துறையாக பாதிக்கப்படும். மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நம்ம சந்திப்போம். அது எனக்கு பெரிய அச்சம் இருக்குது. ஏன்னா பங்களாதேஷ்லேயும் இலங்கையிலையும் வந்தது இங்கே வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். நமக்கு அவ்வளோ பெரிய பொருளாதார வீழ்ச்சியெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா அது ஒரு சின்ன மாநில அளவே உள்ள நாடுகள் இலங்கை, பங்களாதேஷ்லாம். நம்ம 29 நாடு, நம்ம பெரிய ஒரு துணைக்கண்டம். அப்படிலாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். இவங்க தானே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இதே ட்ரம்பை கூட்டிகிட்டு வந்து 7 வகையாக மாட்டுக்கறியை வறுத்து பொறித்து வச்சதில் மகான்கள்லாம் நம்ம ஆளுங்க தானே. இப்போ அதெல்லாம் பேசணும், அவங்க தானே போய் பேசணும். எனக்கிட்ட கேட்டு என்ன பண்ணுறது? என்னை அந்த நாட்டுக்குள்ளே நுழையவே விட மாட்டான், தடை பண்ணி வச்சுருக்கான். நான் பேசலைன்னா கேட்க மாட்டான்.
இவர் செங்கோட்டையன் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு வந்து தொண்டர்கள் சந்திக்கிறாரு. இந்த சூழலாம் சசிகலாவை ஏற்கனவே நம்ம எல்லாம் ஒன்றிணையணும், அதிமுக காரர்கள் ஒன்றிணைந்த ஒரு சக்தியா மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்கோட்டையன் வந்து தவெக பக்கம் போறதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. அப்படிங்கும்போது செங்கோட்டையன் என்ன பேசுவார், எப்படி பிரதிபலிக்கும்?
அது எல்லாமே நீங்கள் சொல்கிறது ஒரு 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 கற்பனை, ஒரு யூகம். அது இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் பிரச்சனை. அந்த கட்சிக்குள்ளே ஒரு ஜனநாயகம் இருக்குது, அதை அவங்க தான் அதை சரி பண்ணணும். அந்த கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனையால் நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். இப்போ திருப்பூரில் குப்பையை கொண்டு வந்து மக்களுக்கு பிரச்சனை, அது நம்ம பேசுகிறோம். இப்போ என் மகன்லாம் போராடிட்டு அதனால வழக்கு பிரச்சனைன்னு இருக்குது. காலையில் கூட சொல்லிச்சு கைது பண்ணுவாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியில் இருக்கிறதோட உள்ளே இருக்கிற பாதுகாப்பு தான் போவாங்கன்னு சொன்னேன். புரியுதா?
நாம் தமிழர் கட்சி எங்க போராட்டம் நடத்தினாலும் காவல்துறை அனுமதி கிடைக்கிறது இல்லை. காரணம் என்ன?
அனுமதி
கொடுக்கிறது இல்லை.
இப்போ நாங்கள் வந்து பிரச்சனை தீர்க்கப்படலை, பிரச்சனை கவனிக்கப்படலைன்னா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தலைவன் நாமளே பிரச்சனையாக மாறிடணும்னு இருக்கான்.